அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னா கூட்டல் கழித்தல், அடிக்ஷன் சப்ட்ராக்ஷன். இந்த ஒரு வீடியோவை பார்த்தீங்கனாலே கூட்டல் கழித்தல்ல என்ன மாதிரிலாம் நம்ம தப்பு பண்ணாம சால்வ் பண்ணலாம் அப்படின்றத ஃபுல்லாக தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க பார்க்கலாம், என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். இந்த கூட்டல் கழித்தல் அப்படின்னு எடுத்துக்கணும்னா என்னென்ன டைப்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா, நார்மலாக கூட்டல் கழித்தல் எப்படி கூட்டுவோம், ஆட் பண்ணுவோம் இல்லை மைனஸ் பண்ணுவோம்னு பார்ப்போம். அடுத்து தசம எண்களை எப்படி கூட்டல் கழித்தல் பண்ணுறது, அப்புறம் பின்னத்தில் அதாவது ஓரின பின்னங்களில் இருக்கிற நம்பர்ஸ் எப்படி கூட்டல் கழித்தல் பண்ணலாம், அடுத்து வேற்றின பின்னத்தில் இருக்க நம்பர்ஸை எப்படி கூட்டல் கழித்தல் பண்ணலாம், அப்புறம் கலப்பு பின்னங்களில் இருக்கிற நம்பர்ஸ் எப்படி கூட்டல் கழித்தல் பண்ணுறது அப்படின்னு இந்த எல்லா டைப்ஸும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த அடிக்ஷன் சப்ட்ராக்ஷனில் இருக்கக்கூடிய ஃபுல் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிரும். வாங்க இந்த டைப்ஸ்லாம் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல நம்ம கூட்டல் கழித்தல் அடிக்ஷன் சப்ட்ராக்ஷன் முதல்ல இப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ கூட்டல் அப்படின்றது என்னன்னா, ஒரு ரெண்டு வேல்யூ இருக்கு, அந்த ரெண்டு வேல்யூ ஆட் பண்ணி எழுதுறது தான் நம்ம கூட்டல் சொல்லுவோம். இப்போ ஃபைவ் ப்ளஸ் த்ரீன்னு எழுதுவோம். இந்த ஃபைவ் ப்ளஸ் த்ரீயை ஆட் பண்ணி எழுதுனோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், எயிட்னு கிடைக்கும். இதுதான் நம்ம அடிக்ஷன் சொல்லுவோம். இதே சப்ட்ராக்ஷன் அப்படின்னா அதை கழிச்சு எழுதுவோம். இப்போ ஃபைவ் மைனஸ் த்ரீ, இந்த அஞ்சுல மூணு போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும், ரெண்டு கிடைக்கும். இதுதான் கழித்தல், இது கூட்டல். இது நார்மலா நம்ம சொல்றோம், நம்ம சொல்ற சம்ஸு. இப்போ நம்ம வேற என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது சிங்கிள் டிஜிட்ல இருக்கு, நம்ம அழகா அதை கையிலே கூட ஆட் பண்ணி எழுதிடலாம். இப்போ டூ டிஜிட்ல தரேன், ஒரு thirty five plus thirty five இருக்கு. இதை ஆட் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், தேர்ட்டி ஃபைவ் கீழவே தேர்ட்டி ஃபைவ் எழுதுவோம். ஏன்னா டூ ரெண்டுமே, இதுவுமே டூ டிஜிட், இதுவுமே டூ டிஜிட். நம்ம எழுதணும்னா நம்ம ஆட் பண்ணால் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ஜீரோ, மீதி ஒன்று, மூணு ப்ளஸ் மூணு ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு, நமக்கான ஆன்சர் எழுபதுன்னு கிடைச்சிரும். இதே மைனஸ் பண்ணி எழுதுறோம் அப்படின்னா இதுவுமே டூ டிஜிட், ரெண்டுமே டூ டிஜிட்ன்றதுனால அப்படியே ஒன்று கீழே ஒன்று எழுதுறோம். இப்போ அஞ்சுல அஞ்சு போயிருச்சுன்னா நமக்கு ஜீரோ கிடைக்கும், மூணுல மூணு போயிருச்சுன்னா ஜீரோ கிடைக்கும். இதுக்கான ஆன்சர் நமக்கு ஜீரோ கிடைக்கும். இப்போ வேற மாதிரி இது எப்படி வரும்னா, இந்த மாதிரி நம்ம சம் கொடுத்தாங்கன்னா எப்படி சால்வ் பண்ணுவோம், முதல்ல இதை எப்படி எழுதணும்னு பார்க்கணும். ஏன்னா இதுல ஃபோர் டிஜிட் கொடுத்துருக்காங்க, இதுல டூ டிஜிட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு இந்த மாதிரி எழுதிட்டு இந்த எண்பத்தி ஏழை எங்க எழுதுவோம், இங்கே எழுதுவோமா, இங்கே எழுதுவோம், இங்கே எழுதுவோம், அந்த மாதிரி நம்ம எழுதக்கூடாது. எப்படி எழுதணும்னா இதனுடைய வேல்யூ இட மதிப்பு எப்படி வரும்னா, இது ஒன்றுக்கள், இது பத்துக்கள், இது நூறுக்கள், இது ஆயிரங்கள் வரும். அப்ப இதுவுமே கடைசியில இருந்தா நம்ம இது மாதிரி எழுதிட்டு வருவோம். அப்படின்னா இது ஒன்றுக்கள், இது பத்துக்கள். இப்போ இது ஒன்றுக்கள், இது பத்துக்கள்னு இருக்கும்போது நம்ம எங்க வச்சு அதை ஆட் பண்ணுவோம் அப்படின்னா, இங்க ஒன்றுக்கள் இருக்கா, அந்த ஒன்றுக்கள் எது? இந்த நாலு தான் ஒன்றுக்கள். அந்த ஒன்று இந்த ஒன்றுக்கள் நேரா இந்த ஏழு எழுதுவோம். இந்த பத்துக்கள் நேரா பத்துக்கள் நேரா இந்த எட்டு எழுதுவோம். இங்கேயோ இங்கேயோ அந்த மாதிரிலாம் எழுதக்கூடாது. நம்ம கடைசியில இருந்து தான் எழுதிட்டு வரணும். இங்க ரெண்டு டிஜிட் வந்து எம்டியா இருக்கு. இந்த இடத் இந்த இடத்துல நம்ம அப்படியேமே சால்வ் பண்ணலாம். இல்ல கன்ஃபியூஸ் ஆகும் அப்படின்னா நம்ம ஜீரோவை எழுதியுமே சால்வ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா ஜீரோ ஏன்னா ஜீரோ கூட நம்ம எந்த நம்பரை கூட்டினாலும் எந்த நம்பரை கழிச்சாலும் நமக்கு அதே நம்பர் தான் வரும். ஒருவேளை பெருக்கணும்னா நமக்கு வேல்யூ மாறும். இப்போ அஞ்சு பிளஸ் ஜீரோ நமக்கு என்ன வரும்னா அஞ்சு தான் வரும். அதே இதே அஞ்சு மைனஸ் ஜீரோ என்ன வரும்? அதே அஞ்சு தான் வரும். ஆனா அஞ்சு பெருக்கல் ஜீரோ நமக்கு ஜீரோ வரும். அதனால பெருக்கல்ல மட்டும் வேல்யூ வேற மாதிரி வரும். ஆனா ஜீரோ கூட எதை ஆட் பண்ணாலும் இல்லை மைனஸ் பண்ணாலும் நமக்கு என்ன வரும்னா அதே ஆன்சர் தான் வரும். அதனால நம்ம இங்க ஜீரோவை எழுதிக்கலாம். இல்லை ஜீரோ எழுதாமலையும் ஆன்சர் போடலாம். நம்ம ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணோம்னா ஏ நாலு பிளஸ் ஏழு எவ்வளோ வரும்? நாலு பிளஸ் ஏழு வந்து பதினொன்று. பதினொன்றுக்கு ஒன்று எழுதுவோம், ரிமைனிங் ஒன்று. ஏன்னா பதினொன்னுன்றதுல இதுல பத்து இருக்குது ப்ளஸ் ஒன்று இருக்குது. இங்கே இந்த கடைசி டிஜிட் என்ன? ஒன்றுக்கள். அப்போ பத்துன்றது ஒரு பத்து இருக்கிறதுனால நம்ம ரிமைனிங் ஒன்று இங்கே எழுதுறோம். அந்த பதினொன்னுல ஒன்று இங்கே எழுதுறோம், இந்த ஒன்றை இங்கே எழுதுறோம், இந்த ஒன்றை இதன் தலை மேலே எழுதுறோம். இப்போ இதை ஆட் பண்ணோம்னா எட்டு ப்ளஸ் நாலு பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று பதிமூணு, பதிமூணு பதிமூணுல இந்த மூணை மட்டும் இங்கே எழுதுறோம், இந்த ஒன்று இங்கே எழுதுறோம். ஒன்று ப்ளஸ் மூணு நாலு, நாலு ப்ளஸ் ஜீரோ என்ன வரும்? நாலு தான் வரும். ஜீரோ கூட எதை கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர்ஸ் தான் வரும். பெருக்குனா மட்டும் வேல்யூ மாறும். இப்போ அஞ்சு அப்படியே எழுதுறோம். இப்போ நமக்கான ஆன்சர் என்ன வந்தது? ஐயாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று. இதுதான் நமக்கான ஆன்சர். இப்போ இதே மைனஸ்ல பார்க்கலாம். மைனஸ்லயும் அதே போலதான். இது ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி இந்த மாதிரி தான் இன்க்ரீஸ் ஆயிட்டே வரும். இப்போ நமக்கு இது என்னது? ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. எயிட்டி செவன் நம்ம இப்போ எங்கே எழுதுவோம்? எயிட்டி செவன் எங்கே எழுதுவோம்னா இது ஒன்றுக்கள், இது பத்துக்கள், இது ஒன்றுக்கள், இது பத்துக்கள். ஒன்றுக்கள் நேரா ஒன்றுக்கள் இருக்க ஏழு எழுதுறோம், பத்துக்கள் நேரா இந்த எட்டை எழுதுறோம். இந்த மாதிரி எழுதி தான் நம்ம மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணும்போது மேலே இருக்கிற நம்பர்ஸ்ல இருந்து தான் கீழே இருக்கிற நம்பர்ஸை நம்ம மைனஸ் பண்ணுவோம்.
இப்போ நாலுல ஏழு மைனஸ் பண்ணணும். இப்போ நாலுல ஏழு போகுமானா போகாது. ஏன்னா நாலுன்றது சின்ன நம்பர், ஏழுன்றது பெரிய நம்பர். இப்போ பக்கத்துல இருந்து நம்ம ஒன்று கடை வாங்கிப்போம். இப்படி ஒன்று கடை வாங்கினா இது பக்கத்துல எழுதுவோம். பக்கத்துல எழுதுனா என்ன ஆகும்? அது பதினாலா மாறிடும். ஏன் அப்படின்னா இது என்ன சொன்னோம்? பத்துக்கள் சொன்னோம், இது ஒன்றுக்கள் சொன்னோம். நாலு ஒன்று இருக்கு, இங்கேருந்து ஒன்று வாங்கும்போது ஒரு பத்தை முழு பத்தை வாங்கும்போது என்ன ஆகுது? பத்து பிளஸ் நாலு பதினாலா மாறிடுது. இப்போ பதினாலு இந்த நம்பரை விட பெருசா இருக்கு. இப்போ பதினாலுல ஏழு போகுமா? தாராளமா போகும். பதினாலுல ஏழு போச்சுன்னா ரிமைனிங் நமக்கு ஏழு கிடைக்கும். இங்க நம்ம ஆல்ரெடி ஒன்று கொடுத்துட்டோம், ரிமைனிங் நமக்கு மூணு தான் இருக்கு. மூணுல எட்டு போகுமானா போகாது. நம்ம என்ன பண்ணுவோம்? பக்கத்துல இருந்து ஒண்ணு கடை வாங்கி இது பக்கத்திலேயே எழுதணும்னா இது என்னவா மாறிடுது? பதிமூணா மாறிடுது. பதிமூணுல எட்டு போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அஞ்சு நமக்கு கிடைக்கும். நம்ம ஒண்ணு கொடுத்துட்டோம். இதை மட்டும் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, கொடுத்ததை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒண்ணு கொடுத்தோம் அப்படின்னா இங்க ஒரு ஒரு நம்பர் கம்மியா இருக்கும். இப்போ இங்க மூணு இருக்கானா கிடையாது, நம்ம ஒண்ணு கொடுத்துட்டோம், அதனால நமக்கு ரெண்டு தான் இருக்கும். இந்த ரெண்டை அப்படியே எழுதுவோம். ஏன்னா ஜீரோ கூட எதை கூட்டினாலும் கழித்தாலும் என்ன வரும்? அதே நம்பர்ஸ் தான் வரும். இங்க அஞ்சு இருக்கு, அதை நம்ம அப்படியே எழுதுவோம். இப்போ நமக்கான ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு? ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இந்த மாதிரி தான் நார்மலா நம்ம கூட்டல் கழித்தல் பண்ணுவோம். இந்த கூட்டல் கழித்தல் அப்படின்னாலே நம்ம கடைசியில இருந்து தான் பண்ணிட்டு வரோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டல் கழித்தல் ரெண்டுத்துலயும் என்ன பண்ணுவோம்? கடைசியில. இப்போ இதுதானே முதல்ல நம்ம கழிச்சோம், அப்புறம் இதை கழிச்சோம், அப்புறம் இது, அப்புறம் இது. இந்த சைட்ல இருந்து போகக்கூடாது. இந்த சைட்ல இருந்து, அதாவது கடைசியில இருந்து இந்த சைடு நம்ம சால்வ் பண்ணிட்டு வரணும். இல்ல இல்ல எனக்கு இங்க அஞ்சு ஈஸியான நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் இங்கேயே முதல்ல அஞ்சு எழுதிக்கிறேன், அப்புறம் மூணு எழுதுறேன், அப்படி அப்புறம் பன் நாலு பிளஸ் எட்டு பன்னெண்டு அந்த மாதிரி ஆட் பண்றேன்னா அது கரெக்டு கிடையாது. நம்ம கடைசியில இருந்து இந்த மாதிரி தான் சால்வ் பண்ணிட்டு வரணும். இது நார்மலா நம்ம பண்ற அடிக்ஷன் சப்ராக்ஷன் மெத்தட். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு நம்பர் எழுதுவோம். இந்த சம் பாருங்க, இங்க ஃபைவ் கொடுத்துருக்காங்க, இங்க பிளஸ் கொடுத்து மைனஸ் டூ கொடுத்துருக்காங்க. இப்போ இதை கழிக்கணுமா இல்லை கூட்டணுமா? இல்லை கழிச்சு பிளஸ் பிளஸ்ல வருமா ஆன்சர் மைனஸ்ல வருமா அப்படின்னா அதுக்கு தான் ஒரு ஃபார்முலா இருக்கு. அப்படி அது என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டு நம்பர் ஒத்த குறிகள் இருந்தா ரெண்டு நம்பர்ல ஒரு சம் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே பிளஸ்ல இருக்கு அப்படின்னா நமக்கு பிளஸ் வரும். ஒத்த குறிகள் இருப்பின் கூட்டி அதே குறியிடுக. அதே மைனஸ்ல இருக்கு மைனஸ்ல இருக்கு, இப்ப இது மைனஸ்ல இருக்கே கழிக்கணுமா அப்படின்னா கிடையாது. ஒத்த குறி இருப்பின் கூட்டி அதே குறியிடணும். இங்க ரெண்டு வேல்யூ இருக்கு, ரெண்டுமே மைனஸ்ல இருக்குன்னா நம்ம அதை ஆட் பண்ணி அதுக்கான வேல்யூவை மைனஸ்ல நம்ம எழுதணும், ஆட் பண்ணி எழுதணும். மைனஸ் இருக்கு அப்படின்னு நம்ம கழிக்க கூடாது. அடுத்து இங்க பிளஸ் இருக்கு, அந்த நம்பர் பெருசா இருக்கு, இங்க மைனஸ் இருக்கு அப்படின்னா இந்த நம்பர் சின்னதா இருக்கு. இது எப்படி எழுதுவோம்னா வெவ்வேறு குறியிருப்பின் கழித்து பெரிய எண் குறியிடுக. இப்ப இங்க மைனஸ்ல இருக்க நம்பர் பெருசா இருக்கு, பிளஸ்ல இருக்க நம்பர் சின்னதா இருக்குன்னா இங்க என்ன ஒரு ஆன்சர் மைனஸ்ல வரும். இந்த மாதிரி தான் நம்ம இதை சால்வ் பண்ணுவோம். இதை நான் இங்க எழுதுறேன் என்னன்ட்டு. என்ன சொல்லியிருக்காங்க? ஒத்த குறியிருப்பின் கூட்டி அதே குறியிடுக, வெவ்வேறு குறியிருப்பின் கழித்து பெரிய எண் குறியிடுக. இந்த மாதிரி ஒரே மாதிரி சிம்பல் இருந்தா நம்ம கொடுத்த சம்ல அதை ஆட் பண்ணி அதே குறியிடணும். வெவ்வேறு குறிகள் இருந்தா அதை கழிச்சு பெரிய எண் குறியிடணும். இதுதான் இதுல சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். மைனஸ் பிளஸ் கொடுத்தாலே நம்ம கன்ஃபியூஸ் ஆகிறது, மைனஸ் வருமா பிளஸ் வருமா, இதுதான். அதுல இந்த கூட்டலுக்கு இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒத்த குறியிருப்பின் கூட்டி அதே குறியிடுக, வெவ்வேறு குறியிருப்பின் கழித்து பெரிய எண் குறியிடுக. இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிளஸ் பிளஸ் அஞ்சு பிளஸ் இன்ட்டு மைனஸ் டூன்னு கொடுத்துருக்காங்க. இங்க இங்க என்ன வரும் அப்படின்னா இது பெருக்கல்ல வரும். இங்க பிளஸ் இன்ட்டு மைனஸ் இருக்கு, என்ன வரும்னா plus into minus equal to minus தான் வரும். இந்த ஃபார்முலா வந்து பெருக்கல் கான்செப்ட் நெக்ஸ்ட் கிளாஸ்ல வருது, அப்ப தெளிவா பார்ப்போம். பிளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வரும் அப்படின்னா நமக்கு மைனஸ் தான் வரும். அப்ப இது எப்படி வரும்னா பிளஸ் ஃபைவ் மைனஸ் டூ அப்படின்னு வரும். இப்போ இங்க என்ன இருக்கு? வெவ்வேறு குறி இருக்கு. இது எப்படி எழுதலாம்னா ஒன்று பை ஒன்று எழுதுவோமா? பிளஸ் ஃபைவ் மைனஸ் டூ இருக்கு. என்ன இருக்கு? வெவ்வேறு குறி. வெவ்வேறு குறி இருப்பின் கழிக்கணும். கழித்து கழிக்கலாமா? அஞ்சுல மூணு ரெண்டு போச்சுன்னா மூணு. கழித்து என்ன சொல்லியிருக்காங்க? பெரிய எண் குறியிடுக. பெரிய எண் இப்போ இங்க பிளஸ் அஞ்சு தான் பெருசு, மைனஸ் ரெண்டு சின்னது. அப்போ இது பிளஸ் த்ரீ தான் இதுக்கான ஆன்சர். இப்போ இந்த டெஃபனிஷன் இருக்குல்ல, இதுக்கான எக்ஸாம்பிள் நம்ம பார்ப்போம். ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துப்போம். என்ன நம்பர் எடுக்கலாம்? பிளஸ் எயிட் எடுக்கலாமா? பிளஸ் எயிட் பிளஸ் டூ, இதுக்கான ஆன்சர் என்ன வரும்? இதை ஆட் பண்ணி எழுதணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? டென்னுன்னு கிடைக்கும். ஆனா பிளஸ் இருக்கிறதுனால என்ன பண்ணணும்? பிளஸ் எழுதணும். ஒத்த குறியிருப்பின் கூட்டி அதே குறியிடுக. பிளஸ் எயிட் பிளஸ் டூன்னு எழுதுனா பிளஸ் டென். இந்த சிம்பல் நம்ம போடாமலேயே டென்னுன்னு எழுதுனாலும் இது பிளஸ் டென் அப்படின்னு தான் மீனிங். அதாவது மிகை எண்கள் பாசிட்டிவ் நம்பர்ஸ் தான் மீனிங். அதே மைனஸ்ல இருந்தா மட்டும் நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் அப்படின்ற சிம்பிள் போட்டே ஆகணும். பிளஸ்ன்ற சிம்பிள் போடலனாலும் பரவாயில்லை, ஆனா மைனஸ்ல ஆன்சர் வருது அப்படின்னா நம்ம மைனஸ்ன்ற சிம்மல் போட்டே ஆகணும். அடுத்து இந்த சம்மு மைனஸ் எயிட் இருக்கு, மைனஸ் டூ இருக்கு. இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? ஐயோ மைனஸ்ல இருக்க கழிக்கணுமா அப்படின்னா கிடையாது. என்ன சொல்லியிருக்காங்க? ஒத்த குறியிருப்பின் கூட்டி, இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா டென் வரும். கூட்டி அதே குறியீடுக, அதே குறியீடுனா என்ன என்ன சிம்மல் இருக்கு? மைனஸ் இருக்கு. ஸோ நமக்கு மைனஸ் டென் கிடைக்கும். அடுத்து பிளஸ் எயிட் மைனஸ் டூ எழுதுவோம். இப்போ இதனுடைய ஆன்சர் என்ன வரும்னா, வெவ்வேறு சிம்மல் இருக்கு. வெவ்வேறு சிம்மல் இருக்குன்னா என்ன சொல்லியிருக்காங்க? வெவ்வேறு குறியிருப்பின் கழித்து, அப்ப இதை கழிக்க சொல்லியிருக்காங்க. இங்க பிளஸ் எட்டு இருக்கு, இங்க மைனஸ் ரெண்டு இருக்கு. வெவ்வேறு சிம்மல் இருக்கிறதுனால இதை நம்ம கழிக்கிறோம். அப்படி கழிச்சோம்னா எட்டுல ரெண்டு போச்சுன்னா நமக்கு ஆறு கிடைக்கும். ஆறு என்ன ஆறு கிடைச்சிருக்கு அப்படின்னா பிளஸ்ஸா மைனஸ்னா என்ன சொல்லியிருக்காங்க? வெவ்வேறு குறியிருப்பின் கழித்து பெரிய எண் குறியிடுகன்னு சொல்லியிருக்காங்க. இதுல பெரிய எண் எது? இந்த எட்டு தான் பெருசு. அப்ப எட்டோட சிம்மல் என்ன கொடுத்துருக்காங்க? பிளஸ். இப்ப நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர் பிளஸ் சிக்ஸ் தான் நமக்கான ஆன்சர். அடுத்து நம்ம மைனஸ் எடுத்துப்போம். மைனஸ் எட்டு பிளஸ் ரெண்டு இருக்கு. இதுவுமே என்ன மாதிரி இருக்கு? வேற வேற சிம்மல் இருக்கு. வேற வேற சிம்பிள் இருந்தா என்ன சொல்லியிருக்காங்க? வெவ்வேறு குறியிருப்பின் கழித்து. அப்ப இது ரெண்டையும் நம்ம கழிக்கணும். கழிச்சோம் அப்படின்னா நமக்கு கழித்து பெரிய எண் குறியிடுக. பெரிய எண் எது? எட்டு தான் பெருசு. எட்டுக்கு என்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்கன்னா மைனஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் மைனஸ் சிக்ஸ். இந்த மாதிரி தான் நம்ம சால்வ் பண்ணணும். இந்த டெஃபினேஷனுக்கான சம் நாலு டைப்புமே நம்ம பார்த்துட்டோம். இது ரெண்டையும் எப்பவுமே மறக்காதீங்க. இந்த ப்ளஸ் மைனஸ் போடுறதுக்கு மட்டும் எப்பவுமே மறக்காதீங்க. இதில் இந்த மாதிரி இந்த சின்ன கான்செப்ட் தெரியாம தான் நம்ம பெரிய மிஸ்டேக்கை பண்ணுவோம். அதனால இந்த பேசிக்ல இருந்து நம்ம போறோம். தெளிவா கத்துக்கங்க. எப்பவுமே இதை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே நம்ம இந்த கழித்தல்ல தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இதில் தான் நம்ம மைனஸ் போடுவோமா இல்லை ப்ளஸ் போடுவோமா அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவோம், நிறைய தப்பும் பண்ணுவோம். அதுக்காக தான் இந்த டெஃபினேஷன். இதை மட்டும் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன சொல்லியிருக்காங்க? ஒத்த குறியிருப்பின் கூட்டி அதே குறியிடுக, வெவ்வேறு குறியிருப்பின் கழித்து பெரிய எண் குறியிடுக. இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம தசம எண்களுடைய கூட்டல் கழித்தல் பார்ப்போம். இந்த சம் பாருங்க, zero point three two five zero plus zero point eight four ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. இந்த புள்ளி வந்தாலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? தசம எண், தசமத்தை குறிக்குதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த புள்ளி தான் என்னது? தசம எண்ணா இல்லையானே சொல்றது என்னது? இந்த புள்ளி தான் சொல்லியிருக்கோம். இதை நம்ம ஆட் பண்ண என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஜீரோ மூணு ரெண்டு அஞ்சு எழுதுகிறோம். அடுத்து இருக்க நம்பர்ஸை அப்படியே ஒன்று கீழே ஒன்று எழுதுறோம். இது மூணுமே புள்ளிக்கு அப்புறம் மூணு டிஜிட் இருக்கிறதுனால நம்ம அப்படியே எழுதிட்டோம். வேற சம்மில் நான் வேற என்ன வரும்ன்றதை காமிக்கிறேன். இப்போ நம்ம ஆட் பண்ணோம்னா என்ன வரும்? அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று இங்கே எழுதுவோம். இப்போ ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, மூணு ப்ளஸ் நாலு ஏழு வரும், மூணு ப்ளஸ் எட்டு பத்து பதினொன்று வரும். இந்த ஒன்று இங்கே போட்டு இந்த புள்ளி அப்படியே தான் இருக்குது. பத்து பதினொன்றில் ஒரு முழு எண் கிடைச்சதா, அந்த ஒன்று இங்கே எழுதுறோம். ப்ளஸ் ஜீரோ ஒன்று ஜீரோ. ஒரு நம்பர்ஸ் கூட ஜீரோவை எத்தனை ஜீரோவை ஆட் பண்ணாலும் நமக்கு என்னதான் கிடைக்கும்? அதே நம்பர் தான் கிடைக்கும். ஸோ அந்த ஒன்று இங்கே எழுதியிருக்கோம். அந்த ஒன்று கூட ஒன்று ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் ஜீரோ என்னதான் வரும்? ஒன்று தான் வரும். ஸோ நமக்கான ஆன்சர் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு ஜீரோ. இந்த ஜீரோவை நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை, ஏன்னா புள்ளிக்கு அப்புறம் கடைசியில் வர ஜீரோவுக்கு வேல்யூ கிடையாது. இதனுடைய ஆன்சர் நம்ம ஒன்று புள்ளி ஒன்று ஏழுன்னு எழுதினாலே போதுமானது. அதுவே நமக்கு ஒன்று புள்ளி ஜீரோ ஏழுன்னு வந்திருக்கு அப்படின்னா இந்த புள்ளிக்கு அப்புறம் வர இந்த ஜீரோக்கு வேல்யூ கிடையாது, நான் எழுத மாட்டேன். ஒன்று புள்ளி ஏழுன்னு எழுதுறேன்னா அது தவறு. இந்த புள்ளிக்கு அப்புறம் கடைசியில வர ஜீரோவுக்கு தான் நமக்கு என்னது வேல்யூ கிடையாது. ஆனா இங்க இருக்க ஜீரோக்கு வேல்யூ இருக்கு. என்ன அப்படின்னா இது பத்துல ஒரு பகுதி, இது நூறுல ஒரு பகுதி. அப்ப நமக்கு இங்க கொடுத்துருக்கிறது இப்போ ஒன்று புள்ளி ஜீரோ ஏழுன்னு எழுதணும்னா இங்க இருக்கிறது என்னது? இது நூறுல ஒரு பகுதியில வரும். ஆனா நம்ம ஒன்று புள்ளி ஏழுன்னு எழுதிட்டோம்னா வெறும் பத்துல ஒரு பகுதின்னு வேல்யூ மாறிடுது. அதனால புள்ளிக்கு அப்புறம் வர ஜீரோவுக்கு மதிப்பு இருக்கானா அதுக்கு இருக்கு. ஆனா புள்ளிக்கு அப்புறம் இருக்க ஜீரோவுக்கு மதிப்பு இல்லையே அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. புள்ளிக்கு அப்புறம் வர நம்பர்ஸ்ல கடைசியில வர ஜீரோவுக்கு தான் மதிப்பு கிடையாது. இப்போ இந்த சம்ம மைனஸ் பண்ணி எழுதுவோமா? இப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மைனஸ் அப்படின்றதுனால நம்ம நார்மலா கழிச்சு எழுதுற மாதிரியே எழுதினாலே போதுமானது. இந்த மாதிரி எழுதிட்டோம். அஞ்சுல அஞ்சு போச்சுன்னா நமக்கு ஜீரோ, நாலுல ரெண்டு போச்சுன்னா ரெண்டு, எட்டுல மூணு போச்சுன்னா அஞ்சு. இந்த புள்ளி அப்படியே வைக்கணும், இங்க ஜீரோ எழுதணும். இந்த சைட் ஜீரோ தானே இருக்கு, நான் எழுதாம அப்படியே எழுதவன்லாம் எழுதக்கூடாது. ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டு ஜீரோன்னு எழுதி தான் ஆகணும். இந்த மாதிரி எழுதுனாதான் இந்த ஆன்சர் கரெக்டு. இல்லை நான் வெறும் அஞ்சு ரெண்டு ஜீரோன்னு எழுதுறேன்னா இது இது ஒரு முழு நம்பரா மாறிடுது. அதனால நம்ம ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டு ஜீரோன்னு எழுதணும். இந்த ஜீரோக்கு நமக்கு என்னது வேல்யூ கிடையாது. இது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டூன்னு எழுதுனாலே இது போதுமானது. இதுக்கான ஆன்சர். நம்ம அடுத்த சம் பார்ப்போம்.
இப்போ இந்த சம் பாருங்க, நம்ம நார்மலா கூட்டல் கழித்தல்ல என்ன சொன்னோம்? கடைசியில இருந்து எழுதணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ இது எப்படி எழுதுவோம் அப்படின்னா, அந்த சம்ல இங்க ரெண்டு எழுதியிருப்போம், இங்க ஜீரோ எழுதியிருப்போம், அந்த மாதிரி எழுது. ஆனா இது அந்த மாதிரி எழுதுனா எழுதக்கூடாது, தவறு. ஏன் அப்படின்னா இந்த தசம எண்ல ஜீரோக்கு அப்புறம் எழுதுற நம்பர்ஸு இங்கிருந்தா எழுதிட்டு போகணும், கடைசியில இருந்து எழுதிட்டு வரக்கூடாது. இப்போ ஜீரோ புள்ளி ரெண்டு அப்படின்னு தான் வரணும். நம்ம நார்மல் கூட்டல் கழித்தல்ல கடைசியில இருந்து எழுதிட்டு வந்திருப்போம், இந்த சைட்ல இருந்து எழுதிட்டு வந்திருப்போம். அப்ப இதுக்கும் அப்படிதான் எழுதணும்னா அப்படி எழுதக்கூடாது. ஏன் அப்படின்னா அதனுடைய வேல்யூ இந்த இங்கிருந்து இப்படி வர வர இன்க்ரீஸ் ஆயிட்டே வருது. ஆனா தசம எண்ல வேல்யூ இந்த மாதிரி செல்ல டிக்ரீஸ் ஆயிட்டே வர்றதுனால நம்ம கடைசியிலிருந்து எழுதக்கூடாது. ஏன் அப்படின்னா அது ஒன்றுக்கள் பத்துக்கள் நூறுக்கள் போகும். ஆனா இது பத்தில் ஒரு பகுதி, இது நூறில் ஒரு பகுதின்னு குறைஞ்சிக்கிட்டே கம்மியாயிட்டே போகுது. இது இன்க்ரீஸ் ஆயிட்டே வர்றதுனால நம்ம இந்த சைடு எழுதுவோம் முழு நம்பர்ல. இப்போ தசம எண்ல டிக்ரீஸ் ஆயிடுறதுனால நம்ம இந்த மாதிரி எழுதுறோம். இப்போ இதை எப்படி ஆட் பண்ணுவோம்? நம்ம அஞ்சு இங்க எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லைன்னா ஜீரோ போட்டுக்க சொன்னோம். ஆனா அது முன்னாடி போட்டோம். இங்கே தான் தசம புள்ளிக்கு கடைசியில வர ஜீரோக்கு தான் நமக்கு என்ன இல்லை, வேல்யூ இல்லைன்னு தெரியுமே ஆல்ரெடி. அதனால நம்ம கடைசியில ஜீரோ ஆட் பண்ணிக்கலாம், தவறு இல்லை. அதுக்கப்புறம் அஞ்சு கூட, அதாவது எந்த நம்பர்ஸ் கூட ஜீரோ ஆட் பண்ணாலும் நமக்கு என்னதான் கிடைக்கும்? அதே நம்பர்ஸ் தான் கிடைக்கும். இப்போ இது அஞ்சு, மூணு ப்ளஸ் ரெண்டு அதுவுமே அஞ்சு பாயிண்ட் ஜீரோ. இது எப்படி நம்ம படிக்கணும்னா ஜீரோ புள்ளி அஞ்சு அஞ்சுன்னு தான் படிக்கணும். ஐம்பத்தி அஞ்சுன்னெலாம் படிக்கக்கூடாது. ஏன்? புள்ளிக்கு அப்புறம் வர நம்பர்ஸை நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொன்றா தான் படிக்கணும். ஜாயின் பண்ணி படிக்கக்கூடாது. முழு நம்பர்ஸை படிக்கிற மாதிரி புள்ளிக்கு அப்புறம் வர நம்பர்ஸை தசம எண்ணில் படிக்கக்கூடாது, ஒவ்வொன்றா படிக்கணும். இந்த நம்பர்ஸ் பாருங்க, அதே நம்பர்ஸ் தான் நான் மைனஸ்க்கு எடுத்திருக்கேன். இப்போ மைனஸ் பண்ணி எழுதணும். நம்ம இதெல்லாம் வந்து நார்மலாக மைனஸில் தான் எழுதுவோம். ஆனால் இந்த இதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். கடைசியிலேருந்து எழுதணுமா முதல்ல இருந்து எழுதணுமா? நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? நார்மலாக கூட்டல் கழித்தல் முழு நம்பர் கொடுத்தாங்கன்னா கடைசியிலேருந்து எழுதணும். இந்த மாதிரி தசம எண்ணில் கொடுத்தாங்கன்னா நம்ம ஜீரோக்கு அப்புறம் புள்ளிக்கு அப்புறமே இந்த சைட்லேருந்து எழுதிட்டு போகணும். இப்போ இங்கே என்ன இருக்குது? ஜீரோ இருக்கிறதா மீனிங். அஞ்சில் ஜீரோ போச்சுன்னா என்னது? அஞ்சு தான். மூணுல ரெண்டு போச்சுன்னா ஒன்று. நமக்கான ஆன்சர் ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு. பதினஞ்சுன்னு படிக்கக்கூடாது, ஒன்று அஞ்சுன்னு தான் படிக்கணும். ரிமைனிங் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். எனக்கு எதுவும் தெரியாதே என்று எண்ணும் வரை மனிதனால் எதையும் சாதிக்க முடியாது. விவேகானந்தர்.